அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து சுமித்ரா தேவி பேசுகிறேன். நான் வந்து இந்த ALP கற்றுக்கிட்டது வந்து என்னோடய பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். எப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஜோதிடம்னா எங்கள் வீட்டில் ஏதோ தேவைகள் வந்தால் நாங்கள் போய் அதுக்காக பார்த்துட்டு வருவோம். ஆனால் திடீர்னு என் வீட்டுக்காரர் என்ன சொன்னார், இந்த மாதிரி ALPன்னு ஒரு ஜோதிட முறை இருக்குது, இப்போ கற்றுத்தர்றாங்க, அதில் நீ போய் சேர்ந்து படிச்சின்னா துல்லியமாக பலன் சொல்லலாம் அப்படின்னாரு. நான் இது எனக்கு ஜோதிடத்தை பற்றி எதுவுமே தெரியாது, நீங்கள் என்ன எப்படி என்னை திடீர்னு ஜோதிடம் படிக்க சொல்கிறீங்க, நான் எப்படி போய் இதில் படிக்கட்டும் அப்படின்னு கேட்டேன். இல்லை, எல்லாமே கற்றுக்கிட்டோம்னா ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்னாரு. சரி, இப்படி சொல்கிறாரே நம்மளும் யோசித்து பார்ப்போம்னு யூடியூப்பில் எடுத்து வீடியோவெல்லாம் பார்த்தேன். பார்க்குறப்போ அதுவும் எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருந்தது, புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரே நம்ம கேட்டு பார்ப்போம், நம்மளும் படித்து பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இதில் ஜாயின் பண்ணேன். நான் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னுக்கு 20 நாளைக்கு முன்னுக்கே வீடியோவெல்லாம் அனுப்பி விட்டாங்க. அந்த வீடியோவெல்லாம் எல்லாமே கேட்டு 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 என் மனசில் வந்து நான் பதிவு நட்சத்திர ஆதிபத்தியம், கிரக காரகத்துவங்கள் எல்லாமே படித்து மனசில் வந்து ஓரளவுக்கு நான் பதிய வச்சுட்டேன். அப்புறம் கிளாஸுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எப்படி அதே மாதிரி 27 நட்சத்திரங்கள் அதை ஃபுல்லாக எப்படி எந்தெந்த இதில் என்னென்ன புள்ளிகள் இருக்குது அப்படின்னு அதையும் நான் படித்து என் மனசில் பதிய வச்சுட்டேன். ரெண்டாவது, இதுக்கு இந்த ALPக்கு வர்றதுக்கு, ஜோதிடம் படிக்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னோடய மனநிலை எப்படி இருக்கும்னா, யாராச்சும் நம்மளை ஏதாச்சும் பேசுனா அதிகமாக கோவம் வரும், எதை எடுத்தாலும் நம்ம திரும்ப பதில் பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இருக்கிற மனநிலையில எனக்கு சரி நம்ம இதை படிக்க சொல்கிறாங்க, என்ன தான் இதில் இருக்குது நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து நான் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தேன். உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தா நான் நினச்சி ஒரு 50 பேர் இருப்பாங்கன்னு தான் 250 பேர் இருந்தாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரோட அந்த கேள்விகள் நேரத்தில் கேட்கும்போது நான் கேட்கணும்னு நினச்ச அந்த கேள்விகள் எல்லாமே அவங்க எனக்கு தர விடை வந்து அவங்க கேட்ட கேள்விகள் மூலமாகவே எனக்கு விடை கிடச்சிச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், சரி இதுதான் இதில் நம்ம வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் இதே மாதிரி வரிசையாக கேள்வி கேட்டால் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ரொம்ப நாளாகும், இதிலேருந்து நமக்கு தேவையான பதில் கிடைச்சாலே அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி இது கற்றுக் கொடுக்குற விதம் வந்து மிக அருமையாக இருக்கிறது. எப்படின்னு கேட்டால், நம்ம வந்து படித்து படித்து மனப்பாடம் பண்ணுறத விட அந்த டயத்தில் இதை நீங்கள் நான் சொல்கிறத கவனிங்க அப்படின்னு சொல்லுவாங்க சார் வந்து. அதை கவனிச்சாலே அது வந்து நம்மளோட மைண்டில் வந்து ஃபுல்லாக அப்படியே போய் உட்காந்துருது. அதே மாதிரி அந்த நவாம்சம் படிக்கும் போதெல்லாம் நான் ஏற்கனவே நட்சத்திராதிபத்தியம், நட்சத்திரங்கள் அந்த பாதங்கள்லாம் மனப்பாடம் பண்ணியிருக்கோம், இதை எப்படி நம்ம அவர் சொன்னப்போ எனக்கு மைண்டுக்கு அப்படி தோணுச்சு. கொஞ்ச நேரத்தில் அவர் சொன்னார், நீங்கள் புக்கை மூடி வச்சுட்டு கவனிங்க எல்லாருமே, நான் சொல்கிறத மட்டும் கவனிச்சிங்கன்னா போதும்னாரு. அடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் அவர் சொன்னதை கேட்டது மாதிரி அப்படியே அது வந்து மைண்டில் நல்லா இதாயிடுச்சுங்க சார். மனப்பாடன்றதோட அது மைண்ட்லேயே உள்ளே உட்காந்துருச்சு.
அது என்னை வந்து இப்படி கூட கற்றுக் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறதே நான் அப்போ தாங்க சார் உணர்ந்தேன். ஏன்னா வந்து இதை உருவாக்கி கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எனக்கு நன்றி. அப்புறம் எனக்கு கோச்சாக இருந்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க சார். என்னை இப்போ பார்க்குறவங்களாம் உங்கள்கிட்ட எவ்வளோ மாற்றம் தெரியுது, நீ முதல்ல மாதிரி அதிகம் எது பேசினாலும் நம்ம பதில் பேசுகிறதே இப்போ கம்மியாயிடுச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம் மாற்றங்கிறது நம்ம மற்றவங்ககிட்ட எதிர்பார்க்கக்கூடாது, நம்மக்கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டால் தான் முதல்ல வேணும் அப்படின்னு நினச்சேங்க சார். வீட்லேயுமே இப்போ யார்ட்டையும் நான் அதிகம் கோவப்படுறதில்ல, குழந்தைகிட்டையும் சரி. அந்த கர்மா கிளாஸ்லாம் நான் கவனிச்சது இது வரைக்கும் நான் முன்னாடி சொல்லுவாங்க எல்லாம் கர்மா அப்படிங்கிறது, அது என்னங்கிறத இந்த கிளாஸில் இருந்தாங்க சார் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கிளாஸில் சேர்ந்தது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியமாக தான் நான் நினைக்கிறேன். இன்னும் அடுத்து வந்து அட்வான்ஸ் கிளாஸ்லேயும் சேர்ந்து படித்து ஒரு நல்ல ஜோதிடராக வரணுங்கிறது என்னோடய எண்ணம். அதே மாதிரி அடுத்து யார் இதை விட எளிமையான முறையில் எங்கேயும் யாருனாலையும் கற்றுக் கொடுக்க முடியாதுன்றது என்னோடய கருத்துங்கய்யா. அது மாதிரி இது அதில் எங்களுக்கு மிக எளிமையாக சொல்லிக் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.